சாமி, மனுஷனாக பிறப்படுத்துட்டோம். இந்த பிறப்புக்குன்னு ஒரு ரகசியம் இருக்குல்ல சாமி?
கண்டிப்பாக.
என்ன சாமி இந்த ரகசியம்?
நால்வகை பிறப்பு, எழுவகை தோற்றம், 84 லட்சம் யோனி பேதம் தான். இதில் மனித பிறவி மகாத்தான பிறவி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அறிவு, சிந்தனை, நினைப்பு, மனம், ஆசை, இந்த ஐந்தும் உங்களை சார்ந்தது தான். இப்போ இந்த அஞ்சுக்குள்ளே தான் ஜீவ ரகசியமே இருக்குது. ஜனாதிபதியாக ஒருத்தவங்க வர்றாங்க, பிரதமராக ஒருத்தர் வர்றாரு, இவர்கள் இப்படி வருவாங்க அப்படின்றத நீங்கள் பிறந்தவுடனே இந்த ஜாதகம் எடுத்து இவன் தான் அடுத்த ஜனாதிபதி, இந்த காலகட்டத்தில் ஜனாதிபதினு ஒரு வயசு சொன்னது கிடையாது. அப்போ ஒரு தாய்வத்தில் பிறந்த குழந்தை மட்டும் இந்த குழந்தைகளில் வித்தியாசம் ஏன்? ஒருத்தன் ரொம்ப நல்லவனாக இருக்கான், ஒருத்தன் அடி முட்டாளாக இருக்கான், இன்னும் ஒருத்தன் முரடனாக இருக்கான், இன்னும் ஒருத்தன் வந்து பப்ளிக் ஸ்டேட்டஸில் இருக்கான், பல்வேறு விதமாக இருக்கான். இங்கே தான் ஒரு ரகசியம் இருக்குது. எப்படின்னா, அவர் தகப்பனாருடைய ஜாதகத்தில் அவருடைய கிரக நிலைகளில் பஞ்சமாதிபதி, அதில் ஒரு கரு உருவாகுது பார்த்தீங்களா?
ம்.
அந்த கரு தான் பிரசித்தி பெற்ற குழந்தைய வெளியே வரும். பஞ்சாங்கத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரபல அரிஷ்டம்னு கொடுத்துருப்பாங்க. இந்த குழந்தைகளையும் நம்ம தத்து கொடுத்து வாங்கிடணும். மாரியம்மன் கோயிலில் கொடுத்து வாங்குறது, காளியம்மன் கோயிலில் கொடுத்து வாங்குறது, குலசாமிகிட்ட கொடுத்து வாங்குறது, இது செய்யவே கூடாது.
குலசாமிகிட்ட கொடுத்து வாங்குறது.
சாதாரண குடும்பத்தில் பிறந்தவங்க தான் பெரிய பெரிய ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா, 12 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை தான் வந்து தத்து கொடுக்கணும். 12 வயசுக்கு மேற்பட்டாச்சு நம்ம தத்து கொடுக்கலை அப்படின்னா ஒரே ஒரு இடம் சாட்சாத்
சுகமே சொல்லு சாமி.
சுகமே சொல்க செந்தில்லையா.
சாமி, மனுஷனாக பிறப்படுத்துட்டோம், வேறு எந்த பிறப்பெடுக்காம மனித பிறவி எடுத்துட்டோம். இந்த பிறப்புக்குன்னு ஒரு ரகசியம் இருக்குல்ல சாமி?
கண்டிப்பாக
என்ன சாமி இந்த ரகசியம்?
இது ஒரு நல்ல கேள்வி. அதாவது நால்வகை பிறப்பு, எழுவகை தோற்றம், 84 லட்சம் யோனி பேதம் தான்.
ம். ம். 84 லட்சம் ஆ.
யோனி பேதம், சரியா?
ம்.
இதை எப்படி அவங்க கவுண்டிங் எடுத்தாங்கன்னு தெரியாது, இதுதான் உண்மை.
ம்.
அப்போ வித்திலிருந்து, வியர்வையிலிருந்து, முட்டையிலிருந்து, கருவிலிருந்து, இந்த நால் வகை தான். வேறு இதுக்கு பிறப்புக்கு வேறு வழியே இல்லை.
ம்.
இதில் இறைவனுடைய அனுக்கிரகத்தில் ஒவ்வொரு பிறப்பும் நம்ம பிறந்து வர்றோம். இதில் நம்ம சிவபுராணத்தில் சொல்கிறது மாதிரி 7 வகை பிறப்பு எடுக்கிறோம், ஒவ்வொன்றா எடுக்கிறோம். இதில் மனித பிறவி மகாத்தான பிறவி அப்படின்னு சொல்கிறான்.
ம்.
மனித பிறவி மகாத்தான பிறவி, பிறத்தலரிது அப்படின்னு அழகான வார்த்தை இல்லையா?
அரிது அரிது மானிடரை பிறத்தல் அரிதுன்னு இருக்காங்களே. ஆ. ம்.
என்ன அதிலும் கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னு ஒரு வரி இருக்குது.
ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது.
அரிது.
ம்.
அப்போ இந்த மாதிரி இந்த ரெண்டு வாக்கியத்தை தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா மானிடராய் பிறப்பதுன்றது ஒரு பெரிய மகத்துவம் வாய்ந்தது.
ஆனால் பிறப்பினுடைய ரகசியத்தில் பார்த்தோம்னா என்னை போல் நீங்கள் இல்லை, உங்களை போல் நான் இல்லை, அவர் உங்களை போல் இல்லை. ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்களும் வெவ்வேறு விதமான தோற்றம், வெவ்வேறு விதமான குணம், வெவ்வேறு விதமான செயல்பாடு, எதுவும் ஒன்றும் ஒன்றும் ஒத்து இல்லவே இல்லை.
ம்
அப்போ இத்தனை லட்சம் யோனி பேதம் இருந்தால் கூட இன்றைக்கி மானிட பிறவியில் எத்தனையோ கோடிக்கணக்கான உயிர்கள் பிறக்குது. ஒன்று பிறந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் ஒன்று வந்த ஆத்மா வந்து மறுபிறப்பை நோக்கி போய்கிட்டு இருக்கு. பிறப்பும் இறப்பும் அப்படின்றது இந்த மானிட பிறப்பினுடைய இயற்கையானது. சரி, பிறக்கிறான், இவன் எதுக்காக பிறக்கிறான் அப்படின்னு ஒரு இதை எடுக்கணும்.
ம்
சரி, பிறக்கும் போதே எதற்காக பிறக்கிறான் அப்படிங்கும்போது இவன் யார் மூலமாக இந்த பூமிக்கு வர்றான் அப்படின்றது ஒரு பக்கம்.
அதுதான் பெரிய சுட்சமம் சாமி.
ஆமாம், யார் மூலமாக இங்கே உள்ளே வர்றான் அப்படின்றது ஒரு பக்கம். அப்போ பிறப்புக்கு ஒரு தாய் தந்தை காரணம். இப்போ தாய் தந்தையை நவக்கிரகத்தில் என்ன சொல்கிறான்? சூரியனை தகப்பன், சந்திரனை தாயான்னு சொல்கிறான். ஏன்னா இப்போ இந்த இடத்துல தான் ஒரு விஷயத்தை நாம் கவனிக்கணும். எப்படின்னா, உண்மையான ஒரு விஷயம் இதுக்குள்ளே ரகசியமாகவே இருக்குது. இப்போ இந்த சரீரத்துக்குள்ளே உயிர் இருக்குது
ஆன்மா இருக்குது, ஆத்மா இருக்குது.
இல்லையா?
ம் ம்
இந்த சரீரத்துக்குள்ளே இந்த உயிர் இருக்குது. இதை மூணு விதமாக பிரிக்கலாம் அந்த சரீரத்தை. காரண சரீரம், காரிய சரீரம், சூட்சும சரீரம்.
ம் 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 ம்
இந்த மூணாக இதை நம்ம பிரிக்கலாம். அப்போ இந்த காரண சரீரத்தை யார் இயக்கிறது, காரிய சரீரத்தை யார் இயக்கிறது, சூட்சும சரீரத்தை இயக்கிறது யார் அப்படின்னு வரும்போது இதுக்குள்ளே மனம், புத்தி, ஆத்மா அப்படின்றது உள்ள நுழையும். அப்போ மனிதனுடைய பிறப்பில் இவங்க பஞ்சபூதங்களில் வந்து அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சபூத சக்தி உங்களை இயக்குது அப்படின்னு சொன்னாலும் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் இறைவனுடைய திருவருளில் அறிவு, சிந்தனை, நினைப்பு, மனம், ஆசை இந்த ஐந்தும் உங்களை சார்ந்தது தான். இப்போ அறிவு அப்படின்றத நீங்கள் கையில் எடுக்கிறீங்களா, அல்லது சிந்தனைன்றது ஒரு நினப்பு, சிந்தனைன்றது உங்களுக்கு இருக்கா? அப்போ சிந்தனை உங்களை எப்படி செதுக்க போகுது, நினப்பு எப்படி உங்களை ஆளப்போகுது, மனசு அதுக்கு உடன்படுதா, இல்லை ஆசை உங்களை கவுத்தி விடுதா?
ம் இதுதான் சுட்சம் முதல்ல.
ஆமாம், இப்போ இந்த அஞ்சுக்குள்ளே தான் ஜீவ ரகசியமே இருக்குது.
ஆ ம்
இப்போ அறிவு அனுபவத்தின் விளைவு. நேற்று இந்த இடத்துல இப்படி உட்கார்ந்துருந்தோம், இன்றைக்கி இப்படி உட்கார்ந்தா இப்படி ஆகுன்றது உங்கள் அறிவு.
ம்
இப்போ இந்த அறிவுக்கு காரகன் யார் அப்படின்றத நம்ம தூக்கணும். இதை நம்ம இப்படி வருவோம், இதை வந்து அப்புறம் எடுத்துக்கிடுவோம். ஆனால் இந்த தாய், இந்த தகப்பன், இவங்க ரெண்டு பேர், இது சூரியன் சந்திரன். இங்கே என்ன இருக்குது? இந்த சரீரம் வந்து சந்திரனுக்காரகன், தாயாருக்காரகன். ஆத்மா வந்து தகப்பன்காரகன். உயிர் கொடுத்தது தகப்பன், உடல் கொடுத்தது தாய்.
ம்.
இப்போ சூரியன் சந்திரன் இணைந்தது தான் இந்த லக்கணம் அப்படின்ற ஒரு புள்ளி, அணுவாலும் அணு ஒரு புள்ளி. நீங்கள் பிறக்கிறதுக்கு அந்த பிறந்த நேரத்தில் உங்களை குறிக்கக்கூடிய அந்த லக்கணம்ன்ற புள்ளி இதில் தான் இருக்குது. அதான் லக்கணத்துக்கு இம்பார்ட்டண்ட்டு. இந்த லக்கணம் எதனால் இந்த லக்கணத்தில் இப்படி வந்து பிறந்துட்டோம்? சரி, இந்த லக்கணத்தில் பிறப்பதனுடைய காரணம் என்னென்னா தாய் தந்தை. இப்போ தாய் தந்தை என்ன செய்கிறான் இதுக்குள்ளே அந்த காலத்துலேருந்து நான் சொல்ல வந்து அந்த காலம் சரி இந்த காலம் சரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வேலைக்கு போவான். மாலை நேரத்தில் வீட்டுக்கு வந்தோடனே வீட்டில் மனைவி சமைக்கிறத சாப்பிட்டுட்டு, ஏற்கனவே 4-5 குழந்தைகள் இருக்கலாம். அப்போ கொஞ்சம் லேட்டானோடனே பிள்ளையெல்லாம் தூங்கினோடனே ஒரு 10க்கு 10 தான் வீடு இருக்கும். அதில் ஒரு திண்ணை இருக்கும், அதில் ஒரு மாட்டுத்தொழுவம் இருக்கும். இதில் இருந்து காலையில் அதிகாலையில் எந்திரிக்கணும் இவங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்றாங்க. இப்போ அந்த இடத்துல இவங்களுடைய மனம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும்? அவங்க தாய் தகப்பன் சேர்றாங்க இல்லையா?
ஆமா, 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 ஆமா. ஆ.
அப்போ அந்த சேருன்ற தருவாயில் தகப்பனுடைய சிந்தனை என்ன, தாயினுடைய சிந்தனை என்ன, இந்த இரண்டும் கலந்த கலவை தான் நாம்.
புரியுது, புரியுது. ஆ.
இரண்டும் கலந்த கலவை.
கலவைதான். ம்.
அப்போ இங்கே தான் நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்து நல்லா கவனிங்க, இதுக்குள்ளே தான் ஜீவ ரகசியம் இருக்குது. இப்போ ஜனாதிபதியாக ஒருத்தவங்க வர்றாங்க, பிரதமராக ஒருத்தர் வர்றார், முதலமைச்சராக வர்றார், சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்டர்ஸாக இருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் மினிஸ்டர்ஸாக இருக்காங்க, ஈவன் கவுன்சிலராக கூட இருக்காங்க. இப்போ இதுக்கு அபரிவிதமான ஒரு ஸ்தான பலம் இருக்குது. இவர்கள் இப்படி வருவாங்க அப்படின்றத நீங்கள் பிறந்தவுடனே இந்த ஜாதகம் எடுத்து இவன் தான் அடுத்த ஜனாதிபதி, இந்த காலகட்டத்தில் ஜனாதிபதினு ஒரு பய சொன்னது கிடையாது.
ம்.
இவர் பிரதமர் அப்படின்னு யாருக்கும் அனுப்பிச்சு கொடுத்தது கிடையாது. ட்ரம்ப்பு பிறந்த உடனே வந்து ஒரு ஜாதகத்தை வச்சுட்டு இவர் தான் வந்து இந்த காலகட்டத்தில் அமெரிக்காவின் அதிபராக வருவார் அப்படின்னு யாரும் சொன்னதில்லை. ஆனால் இவங்க ஜாதகத்தையே பார்த்து நீங்கள் ஒரு ஜனாதிபதி இவர் பிரதமர்னு பிரிக்க முடியாது, அதில் இல்லை.
ம்.
அப்போ இவங்க எப்படி வந்தாங்க?
ம்.
இதுதான் கேள்வி.
இல்லை, எம்ஜிஆரோட இந்த தங்கப்பன் சொல்லிட்டு அவர் பேர் நினைக்கிறேன். அவர் கூட சூட்சமாக சொல்லியிருக்கார், மக்கள் கொண்டாட போகிற தலைவராக வரப்போகிறேன்னு சொல்லியிருக்காரு தவிர அந்த பதவி
அப்படித்தான் சொல்லலாம். இவர் சிஎம் வருவார்னு சொல்லையே.
சொல்லலை, சொல்லலை, சொல்லலை. ஆ. ம். ம்.
அப்போ கலைஞரே வந்து தஞ்சாவூர்லேருந்து இங்கே வரும்போது இவரை வந்து சிஎம்னு யாருன்னு சொல்லலையே.
ம்.
அவர் பாடுபட்டார், உழைச்சார்ன்றது அடுத்து.
ம்.
ஆனால் அவரே யாரும் அவரை பார்த்து நீங்கள் தான் இந்த காலகட்டத்தில் இத்தனை முறை 5வது முறையாக சிஎம் வருவீங்கன்னு யாரும் சொல்லலை.
சொல்லலை, சொல்லலை. ஆ, ஆ, ஆ.
அப்போ இவரை சிஎம் ஆக்குனது யார் இப்படின்னு ஒரு கேள்வி.
ம். ம்.
இங்கே தான் சார் சூட்சுமமே இருக்குது.
ம்.
ஒரு தாயோட வயிற்றில் 7 குழந்தை பிறக்கலாம், 8 குழந்தை பிறக்கலாம், 5 பிறந்துக்கலாம், எல்லாம் பிறக்கலாம். அப்போ ஒரு தாய் வயிற்றில் பிறந்த குழந்தை மட்டும் இந்த குழந்தைகளில் வித்தியாசம் ஏன்? ஒருத்தன் ரொம்ப நல்லவனாக இருக்கான், ஒருத்தன் அடி முட்டாளாக இருக்கான், இன்னும் ஒருத்தன் முரடனாக இருக்கான், இன்னும் ஒருத்தன் வந்து பப்ளிக் ஸ்டேட்டஸில் இருக்கான், பல்வேறு விதமாக இருக்கான்.
ம்.
அப்படி ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர் தான் ஜனாதிபதியாக வர்றாரு. ஒரு தாய் வயிற்றில் பிறந்த பிள்ளைய 4 பேர் இருக்காங்க.
ம். ம்.
4 பேருமே பிரதமர் கிடையாது, ஜனாதிபதி கிடையாது, முதலமைச்சர் கிடையாது, மினிஸ்டர் கிடையாது.
ம். ம்.
இது எப்படி? அப்போ இந்த குழந்தை மட்டும் இவ்வளோ பெரிய உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய, உலகமே கொண்டாடக்கூடிய, உச்சரிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்ற ஒரு டாப்பிக்கை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இங்கே தான் ஒரு ரகசியம் இருக்குது.
ம். ம்.
எப்படின்னா, இப்போ நம்ம சொன்னோம்ல, தாயும் தந்தனையும் எந்த எண்ணத்தோடு கூடுகிறார்களோன்னு சொன்னோம் இல்லையா?
ம்.
இந்த கூடுகின்ற நேரம், ரைட்டா?
ம். ம்.
இந்த நேரத்தில் அவன் கூடுற நேரத்தில் அவர் தகப்பனாருடைய ஜாதகத்தில் அவருடைய கிரக நிலைகளில் பஞ்சமாதிபதி
ம்.
தசாநாதனாகவோ புத்திநாதனாகவோ அந்தரநாதனாகவோ அல்லது தற்பரைநாதனாகவோ சூட்சுமநாதனோ தற்பரநாதனோ பிராணநாதனோ இருக்கிறாங்கன்னு வைங்க. இப்போ இந்த பிராணன் அப்படின்றது மணிக்கணக்கு தான், சரியா?
ம். ம்.
தற்பரை அப்படின்னா சரி ஒரு நாள் இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒரு நாளில் இந்த பஞ்சமாதிபதியுடைய தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் தற்பரை அப்படின்னு ஒன்று நடக்கு. இந்த காலகட்டம் இவர் கூடுகின்ற காலகட்டமாக இருந்தால் தாயும் தந்தையும் இணையும் நேரத்தில் இந்த பஞ்சமாதிபதியினுடைய ஆளுமை ஒரு இரவு நேரம், அது உங்க இரவு நேரம் தான் கூடுவாங்க.
ம்.
அந்த நேரத்தில் கூட அந்த பிராணன்ற ஒரு மணி நேரம் அவங்க கூடுற நேரத்தில் இருந்தால் போதும். இவங்க நினைக்க வேண்டாம், இந்த கரு கூடும்னு அவனுக்கு தெரியாது, சேரும்போது இது தெரியாது.
ம். ம். யாருக்குமே தெரியாது. யாருக்குமே தெரியாது.
அப்போ இந்த பஞ்சமநாதன் பஞ்சமாதிபதி அவருடைய செயல்பாட்டில் அதே நேரத்தில் அந்த பஞ்சமாதிபதி அவருக்கு தசா புத்தி அந்தரம் சுட்சுமம் அப்படி வரட்டும், அப்படி அந்த ஆளுமைக்கு வந்து அது அவருடைய ஜாதகத்தில் கோச்சார ரீதியாகவும் நல்ல அருமையான இடத்துலேருந்து சுபக்கிரகங்களால் பார்க்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் இவர் எதோச்சையாக யதார்த்தமாக தன் மனைவியோடு கூடும்போது அங்கே உருவாகக்கூடிய அந்த விந்து நாதத்தில் உருவாகக்கூடிய குழந்தை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இவ்வளோ பெரிய பதவிக்கு வருது. இங்கே உன் ஜாதகத்தில் ஒன்றுமே கிடையாது.
ம். ம். ம்.
அப்போ விந்துநாதன் யார்கிட்ட இருந்து வருது? தந்தையிட்ட இருந்து வருது.
ம்.
அப்போ அவர் ஜாதகத்தில் தான் பஞ்சமாதிபதி, அந்த பஞ்சமாதிபதி அந்த காலகட்டத்தில் அவருக்கு நடக்கணும், கோச்சாரத்தில் சாதகமாக இருக்கணும், சுபக்கிரகங்களுடைய பார்வை இருக்கணும், சுபத்தன்மை நிறைந்ததாக இருக்கணும், ஒரு ஆளுமை நிறைந்த நிலையில் இருக்கும்போது இவர் என்ன செய்கிறாரு? ஆசையில் தன் மனைவியை கூடுகிறார்.
இப்போ இதுதான் நடக்குன்னு இவர் கற்பனை கூட பண்ண முடியாது. எனக்கு தான் 5 கூட தசாபத்தி நடக்கிறா, நான் எது பண்ணாலும் நடக்கும், எனக்கு இப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. யதார்த்தமாக தன் மனைவியோடு கூடுகிறார். ஒரு சில நிமிடங்கள் ஏற்படக்கூடிய ஒரு இன்பம் தான் இது. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்து பெரிய இந்த பெட் கம்ஃபர்ட்டில் ஒரு ஃபேனை போட்டு ஏசியை போட்டுலாம் அவங்க ஒன்றும் செய்யலை. நாள் முழுதும் அவங்க சேரலை. அந்த சன நேரம் கூட்டிகிட்டு எந்திரிச்சிடுறாங்க. அதில் ஒரு கரு உருவாகுது பார்த்தீங்களா?
ம்.
அந்த கரு தான் பிரசித்தி பெற்ற குழந்தைய வெளியே வரும்.
பாருங்க. எங்க சூட்சமம் இருக்கு பாருங்க.
ஏதோ உங்கள் ஜாதகத்திலே கிடையாது சார்.
எங்க சூட்சமம் இருக்கு பாருங்க. ம்.
அப்போ அப்படிப்பட்ட நேரத்தில் வந்து கூறுகின்ற கரு உயர்ந்த நிலையை அடையுது. உயர்ந்த நிலை. ஒன்று விஞ்ஞானியாக போகுது, ஒன்று அதிபராக வருது, ஒன்று அறிவாளியாக வருது, புகழ்பெற்ற இப்போ எலன் மாஸ்க் மாதிரி பெரிய பணக்காரனாக வருது, ஆகுது இல்லையா?
சூப்பர் ஸ்டாரா ஆகுது தமிழ்நாடு.
அப்போ இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சூட்சுமம். அதே நேரம் ஒரு அட்டமாதிபதி, இந்த அட்டமாதிபதி இவன் போய் ஒவ்வொரு நாளும் கணிச்சிக்கிட்டு இருக்க முடியாதே. என் ஜாதகத்தில் அட்டமாதிபதி நடக்கு, நான் இதை பொண்டாட்டி சேர முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம். ம்.
சொல்ல முடியாது. ஏதோச்சே நடக்கிறது தானே. தன் மனைவி அவன் எப்போ வேணாலும் எது வேணாலும் இது பண்ணிக்கலாம். அப்போ அந்த நேரத்தில் அட்டமாதிபனுடைய தசாபுத்தி அந்தரம் சூட்சுமம் நடக்கக்கூடிய தசாபுத்தியாக வராது, ஒரு அந்தரம் சூட்சுமம் நடக்கக்கூடிய காலத்தில், ஒரு தற்பனை நடக்கக்கூடிய காலத்தில் இவன் ஏதோச்சே இணைகிறான். அங்கே கரு உருவாகுது. உருவான காலகட்டத்திலேருந்தே பிரச்சனை இவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
அதுவே தெரிஞ்சு போகும்.
ம்.
ஆனால் பிறக்கிற இந்த குழந்தையும் பிறந்த உடனே இதாயிருது. சில நேரம் கருவறையிலே வந்து இறந்துருது. இது அட்டமாதிபதி செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
ஓ! அந்த குழந்தை வாழாது அதுக்கு மேல. ஆ.
அப்படியா ஒரு கால் இது வெளியே வந்துடுது. அது வாழ்க்கை பூரா பாருங்கள் கஷ்டப்படுற குழந்தையாக தான் இருக்கும்.
ம்.
அப்போ ஆறுக்குடையனுடைய தசாபுத்தி அந்தரம் சூட்சுமத்தில் ஒரு கரு உருவாகி வந்துச்சுன்னா அந்த குழந்தை ருணரோகத்தோடு தான் பிறக்குது, நோய்வாய்ப்படுது, வாழ்க்கையிலேருந்து உழைச்சி உழைச்சி வீணாக போகுது, ஊர் பயலுக்காக உழைச்சி கொடுக்குது, கல்யாணம் இல்லாமல் போகக்கூடிய நிலையில இருக்குது.
ம்.
இப்படி ஒரு சூத்திரம் இவன் ஜாதகத்தில் இல்லை, இவன் தாய் தந்தையினுடைய ஜாதகத்திலேருந்து வருது.
ம். ம். ம்.
அப்போ அவன் தந்தையினுடைய ஜாதகத்தில் தசமாதிபதினு சொல்லக்கூடிய 10 குழந்தைய 10 குழந்தை. அப்போ பிறக்கின்ற குழந்தை தான் மிகச்சிறந்த தொழிலதிபர்களாக வர்றது,
ஓகே. ஆ. ம்.
பதவிகள் அடைகிறது, பெருமை அடைகிறது, சிறப்பை அடைகிறது. அப்போ இப்படி ஒரு நிலை இதுக்குள்ளே இருக்குது. இப்போ என் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால், இப்போ எனக்கு நான் வந்து தனுசு லக்னம், உத்திராட நட்சத்திரம், சூரியன் பாக்கியாதிபதியாகி பஞ்சமத்தில் உச்சம். அப்படி பார்த்தா நான் பிறந்ததுலேருந்தே வந்து கோட் சூட்டோட நல்ல ஆபரண இதுகளோடய தான் இருந்திருக்கணும்.
ம். ராசி லக்கணத்துப்படி பார்த்தா. ஆ.
ஆமாம், லக்கணத்துக்கு என்னுடைய ஜென்ம நட்சத்திரம் பாக்கியாதிபதி பஞ்சமத்தில் இருக்கார்.
ம்.
ஆக்சுவலாக அப்படி தான் இருக்கணும்.
ம்.
அப்போ நான் பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா என் உடம்புல 16 கட்டி ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஆ.
பிறந்த உடனே ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 16 கட்டி. ஒவ்வொரு நாளும் எங்கள் ஊரில் பெருமாள் டாக்டர் அவர் தான் உண்மையிலே மனிதருள் மாணிக்கம். எங்கள் வத்தராயிருப்பில் மனிதருள் மாணிக்கம். அவர் தான் எனக்கு ஒவ்வொரு கட்டியாக ஆப்ரேஷன். இன்னும் அந்த தழும்பு இருக்குது.
ம்.
என்னை காப்பாற்றினார் அவர். அப்படிப்பட்ட ஒரு மகாத்தனா நான் வந்து எனக்கு உயிர் இருக்குது. ஆனால் இந்த அவஸ்தை என்ன, 3 வயசில் எங்கள் அப்பா இறந்துட்டாங்களே, இதுக்கு என்ன காரணம்?
ம்.
அப்போ தகப்பன் ஸ்தானாதிபதி வந்து உச்சமே, அப்பாவோட செல்வாக்கிலையில் நான் இருந்திருக்கணும், அப்பா இறந்துட்டமே.
ம்.
இங்கே தான் ஒரு விஷயத்தை நம்ம உள்ளே பார்க்கணும். ஒரு சில ஜாதகங்கள் என்ன ஆகும்னா, நாளுக்கும் நட்சத்திரத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது.
அப்படியா? ஆ.
இப்போ அவங்களே பாடலே பாடியிருக்காங்க, அருக்கனுக்காக பரணி, ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரத்தில் பிறந்தாள், அல்லது ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரத்தில் ஒரு காரியம் செய்தாள்,
ம். ம்.
திங்களுக்காக சித்திரை.
ம்.
அப்போ திங்கக்கிழமை சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கு, திங்கக்கிழமை சித்திரை நட்சத்திரத்தில் நீங்கள் ஒரு காரியம் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா, இதை வந்து சோதித்து பார்த்தவன்.
ம்.
விநாயகர் சதுர்த்தி அப்போ திங்கக்கிழமை சித்திரை நட்சத்திரம் தான் வரும்.
ம்.
அப்போ நான் ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்தேன், மரகத மணி அப்படின்னு ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்து ராசி பலன் மட்டும் அடித்து ஃப்ரீ இஷ்யூ, மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே வர்றவங்களுக்கு, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வர்றவங்களுக்கு எல்லாருமே ஃப்ரீ இஷ்யூ கொடுத்துருந்தேன். அதில் ஸ்டார்ட் பண்ணேன். இது சோதிக்கணும், திங்கக்கிழமை சித்திரை நட்சத்திரம் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி செஞ்சேன். கடை தேராது, நல்லாவே தெரியும்,
ம்.
கண்டினியூ பண்ண முடியலை. அப்போ இந்த இடத்துல அவங்களே சொல்கிறாங்க, அருக்கனுக்காக பரணி, திங்களுக்காக சித்திரை, செவ்வாய்க்காக உத்திராடம், புதனுக்காக அவிட்டம், வியாழனுக்காக கேட்டை, வெள்ளிக்காக பூராடம், சனிக்காக ரேவதி. இந்த நாள் இந்த நட்சத்திரம் வரும்போது பஞ்சாங்கத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரபல அரிஷ்டம்னு கொடுத்துருப்பாங்க.
பிரபல?
பிரபல அரிஷ்டம், பிரபல அரிஷ்டம்.
ஆ.
அப்படிப்பட்ட குழந்தைகளை அப்படி ஒரு இதில் பிறந்துருச்சு அப்படின்னா இந்த குழந்தைகளையும் நம்ம தத்து கொடுத்து வாங்கிடணும்.
ம். இந்த ஞாயிற்றுக்கிழமை உத்திரட்டாதியில பிறந்தா கூட சில பிரச்சனைகள் வருது. ஞாயிற்றுக்கிழமை பிறந்த உத்திரட்டாதி.
அது கூட இல்லை சார், ஞாயிற்றுக்கிழமை உத்திராடாய் கூட தத்துட்டு போயிடலாம், இது சூரியன் இது சனி அப்படின்னு போயிடலாம்.
ம். ம். ம்.
ஆனால் அவன் என்ன சொல்கிறான், அருக்கனுக்காக பரணி, ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பரணி நட்சத்திரம், இதில் பிறந்த குழந்தைகள்.
ம்.
அல்லது அந்த காலத்தில் நீங்கள் எந்த காரியமும் செய்யக்கூடாது. பஞ்சாங்கத்திலேயே வித்தியாசம் எப்படி வருதுன்னா, இது பொதுமறையாக நம்ம முன்னோர்கள் நமக்கு சொன்ன விஷயம். ஏன்னா இந்த நாளில் இந்த நட்சத்திரம் வந்தால் இது இந்த மாதிரிடா, இது கடை தேராது அப்படின்னு அதில் சொல்லியிருக்காங்க.
ம்.
இதை இன்றைக்கி வரைக்கும் எனக்கு கடைப்பிடிக்கக்கூடிய பெரியோர்கள் இருக்காங்க. அதை கண்டு உணர்ந்து அதுக்கு சில வழிபாடுகளை சில முறைகளை வந்து சொல்லி குழந்தைகளை காப்பாற்றுறவனும் இருக்காங்க,
ம். ம்.
அப்போ ஒரு விதத்தில் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இதை வந்து இந்த இப்படிப்பட்ட குழந்தைகளை நம்ம தத்து கொடுத்து வாங்கிட்டா அந்த குழந்தைக்கும் ஒரு சிரமம் இருக்காது.
ம்.
குழந்தைய சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அந்த பேரண்ட்ஸுக்கும் பெற்றோர்களுக்கும் உடன் பிறந்தோருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
யாருக்கு தத்து குடுத்து வாங்குறது? அது அடுத்த கேள்வி.
பெருமாளுக்கு தான் தத்து சார்.
தத்து குடுக்கணும்.
ஏன் அது பெரிய இது சார்.
கீழ கேட்பாங்க உறவுகள்.
என்னன்னா இல்லை இப்போ பல ஜோசியர் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு அந்த இது தெரியலை. திருச்செந்தூரில் தத்து கொடுத்து வாங்குறது அப்படின்றது வாய் பேச முடியாத குழந்தைகளை தான்.
ஓ!
எல்லா குழந்தைகளும் கிடையாது.
ம்.
குன்னக்குடியில் தத்து கொடுத்து வாங்குறது அது ஒரு இது இருக்குது, இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. முருகன் கோயிலில் கொடுத்து வாங்குறது ஒரு பாரம்பரியமானது. அந்த பக்கம் இருக்கக்கூடிய வாழ் பகுதிகள் இருக்காங்களே, காரைக்குடி வாழ் பகுதிகள், அங்கே வாழக்கூடிய மக்கள் பெரும்பாலும் என்ன செய்வாங்க, அந்த குழந்தைகளை வந்து தத்து கொடுத்து வாங்கும்போது அங்கே குன்னக்குடியில் கொடுத்து வாங்கிக்கிடுவாங்க.
ம், ம், ம்.
சில குழந்தைகள் என்ன செஞ்சுறாங்க, திருச்செந்தூரில் கொடுத்து வாங்குறாங்க. இதெல்லாம் ஓகே, இதை கூட நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் மாரியம்மன் கோயிலில் கொடுத்து வாங்குறது, காளியம்மன் கோயிலில் கொடுத்து வாங்குறது, குலசாமிகிட்ட கொடுத்து வாங்குறது, ஏன்னா இது செய்யவே கூடாது.
குலசாமிட்ட குடுத்து வாங்குறது. ம்.
ஏன்னா நம்ம பிறப்புக்கு காரணம் பிரம்மா, சரியா?
ம்.
அவருக்கு நம்ம வழிபாடு கூட கிடையாது. அவர் லபி எழுதி விட்டு அவர் போய் விட்டுருவார். பிறந்த உடனே அவருக்கு வேலை இல்லை. இறந்த பின்பு நாம் போய் சேரக்கூடிய இடம்தான் சிவனுடைய பாதம் இல்லையா? அவருடைய அடியில் வந்து நம்ம சமர்ப்பணம். ஆனால் வாழுகின்ற காலகட்டத்தில் நம்மை வாழ வைப்பது யாருன்னா பெருமாள் தான்.
ம்.
அப்போ நீங்கள் அவர்கிட்ட கொண்டு போய் தான் தத்து கொடுத்து வாங்கிக்கணும். ஏன்னா அவருக்கு தான் மாமான்ற அங்கீகாரம் உண்டு.
ம். ம்.
நீங்கள் புதனுக்கு தான் மாமா, பெருமாளை மாமா.
ம்.
அப்போ பெருமாள் கோயிலில் போய் அந்த குழந்தையை தத்து கொடுத்துவாங்க. எந்த குழந்தையும் பெருமாள் கோயில் தரணும்.
அது நின்ற கோலத்து பெருமாளா? இல்ல படுத்த கோலத்து பெருமாளா?
எந்த பெருமாள் கோயிலாலும் கொடுக்கட்டும், தப்பு இல்லை. ஆனால் பெருமாள் கோயிலாக இருக்கணும்.
ஆ, ஆ. ம்.
அதுலேயும் ஒன்று என்னென்னா, 12 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை தான் வந்து தத்து கொடுக்கணும்.
ம்.
நீங்கள் 12 வயசு இல்லை சார், ஒரு பெண் பெரிய மனுஷன் ஆயிடுவா, ஒரு பையன் பெரிய மனுஷன் ஆயிடுவான். விந்துநாதம் சுக்லம் சூழநிதம் ஊறிடுச்சா அதுக்கப்புறம் வந்து தத்து கொடுக்கறது முறையில்லை.
ம்.
அதுக்கு முன்னாடி போகலாம். அதே மாதிரி தான் 12 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு போய் ஒரு தாய் வந்து அந்த பிள்ளைக்காக கோயிலில் போய் வழிபடுறா அப்படின்னா அது முறை.
ம்.
12 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைக்கு போய் தாய் போய் வந்து நான் கோயிலுக்கு அவனுக்காக சுற்றலாமானா இல்லை.
ம்.
இதை விட என்னென்னா 12 வயசுக்கு மேற்பட்டாச்சு, நம்ம தத்து கொடுக்கலை அப்படின்னா ஒரே ஒரு இடம், சாட்சாத் குருவாயூரப்பன், அங்கே போய் துலாபாரம் கொடுத்துட்டு வந்துடணும்.
ம். ம்.
துலாபாரம் கொடுத்துட்டு அப்படியே மாற்றி விடும்.
ம்.
இது இந்த தத்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இல்ல, இதுல ஒரு விஷயத்த நான் கேட்கணும்னு நெனச்சேன். ரொம்ப நாளா நம்ம உறவுகள் மத்தியிலும் சரி, பொதுமக்கள் மத்தியிலும் சரி ஒரு பேச்சு இருக்கு. தத்து குடுத்துட்டா அந்த குழந்தைய வந்து 1 வாரம் அங்க விட்டுறணும்.
அதெல்லாம் கிடையாது.
அந்த ம்.
10 நிமிஷம் வேலை தான். ஒரு பக்கம் வந்து தேங்காய் பழ தட்டு, இன்னொரு பக்கம் பச்சரிசி வெல்லம்.
ம்.
நீங்கள் எந்த பெருமாள் போனாலும் சரி, அங்கே உள்ள அவரை கூப்பிட்டு, ஐயரை கூப்பிட்டு, சுவாமி பிள்ளையை தத்து கொடுத்து வாங்கணும் சொல்லியாச்சுன்னா இந்த அர்ச்சனை தட்டை வச்சு பெருமாளுக்கு அர்ச்சனை. அதுக்கப்புறம் இவங்க என்ன செய்வாங்க, அவங்க சங்கல்பம் பண்ணி இந்த குழந்தைய பெருமாள் சார்பாக அவங்க வாங்கிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சங்கல்பம் பண்ணி இந்த குழந்தைய இவங்ககிட்ட கொடுக்கணும். இந்த கொடுக்கும்போது தேங்காய், பழம், பச்சரிசி, வெல்லம், வெத்தலைப்பாக்கு கையில் அவங்க சத்துக்கு தகுந்தாப்புல 300 500 எவ்வளோ வேணாலும் வச்சு கொடுத்து அவங்ககிட்ட இருந்து இந்த குழந்தைய வாங்கிக்கணும்.
ம்.
10 நிமிஷம் வேலை தான்.
ம். ம்.
ம்.
அப்படி எத்தனை பிள்ளைகளுக்கு சார், நம்ம அழகர் கோயிலில், மதுரையில் அழகர் கோயிலில் ஆரம்பத்தில் அங்கே தான் போய் தத்து கொடுக்க சொல்லுவேன். போய் இப்போ அவங்க டோக்கனையும் போட்டாங்க.
ம்.
அழகர் கோயில் போய் அழகாக கொடுத்துட்டு வர்றாங்க எல்லா குழந்தைகளும். அதே மாதிரி மதுரையில் வந்து கூடலூர் பெருமாள் கோயில் இருக்குது, அங்கேயும் சூப்பராக செய்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் சென்னையில் இருக்கிறவங்க தான் இந்த நம்ம வைணவ ஆழ்வார்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அதை எதையோ நினச்சி அவங்கள வந்து தட்டி விடுறாங்க. இது பெருமாள் கோயிலில் கொடுத்து வாங்குறது முறை இவ்வளவு தான். இது எந்த கோயிலில் வேணாலும் பெருமாள் கோயிலில் கொடுத்து வாங்கலாம்.
நிச்சயமா.
இது ஒரு பக்கம் இருக்கும். எதுக்காக தத்து கொடுக்கணும்? சில ஜாதகங்களை இப்போ இதுபடி பார்த்தோம்னா, நான் கடகலக்கணத்தில் பிறந்தவனுக்கு முதல் குழந்தையை வந்து தத்து கொடுக்க சொல்லுவேன். மிதுனத்தில் பிறந்தவனுக்கு முதல் குழந்தையை தத்து கொடுக்க சொல்லுவேன். அதை விட சிம்மத்துக்கு குரு பஞ்சம அட்டமாதிபதி இயற்கையாகவே, கும்பத்துக்கு புதன் பஞ்சம அட்டமாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி அட்டமா, 2 அதிகாரம். இதை கூட நான் குழந்தைகளுக்கு தத்து கொடுத்து வாங்கத்தான் சொல்லுவேன். சில இடத்துல குழந்தைகளுடைய ஜாதகத்தில் அட்டமாதிபதியோ 6 குடையவரோ 12 குடையவரோ அவங்க ஜென்ம நட்சத்திரமாக மாறி சில இதுகள் வந்துச்சுன்னா சரி, குழந்தையை தத்து கொடுத்து வாங்கிறது பெஸ்ட்டு.
ம்.
ஏன்னா குழந்தைகளை காப்பாற்றணும், அதுக்காக செய்கிறது.
ம்.
ஆனால் இது என்ன சொல்கிறான், இந்த விஷயத்தில் அருக்கனுக்காக பரணி, திங்களுக்காக சித்திரை, இந்த இடத்துல இந்த நாள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளை இவங்க பிறந்தோடனே பிறந்த மட்டும் எடுத்தோடனே தத்து கொடுத்து வாங்கிடணும்.
ம். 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 ம்.
பிள்ளைகளையும் விதைச்சிடும், பிள்ளைகளை சுற்றி இருக்க வச்சிடும். இப்போ எனக்கெல்லாம் வந்து இது இப்போ எங்கள் அப்பாவை சுற்றி அத்தனை ஜோசியர் இருந்தாங்க, யாருமே இதை சொல்லலை.
ம்.
அப்போ இனி உடனே தத்து கொடுத்து வாங்கியாச்சுன்னா வாங்கியிருந்தேன்.
அந்த இழப்பு தவிர்க்கப்பட்டிருக்கும்.
ஆமாம், அது செய்யலை.
ம். ம்.
ஆனால் எங்கள் அப்பாலாம் என் மேலே ரொம்ப பாசமாக இருந்திருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சூழல் வந்துச்சுன்னு வைங்களேன், அப்போ என்னையும் அவஸ்தைப்படுத்திடுச்சு.
ம்.
நான் உடம்புல அவ்வளவு ஒரு ருணரோகத்தை அனுபவித்தேன் இத்தனைக்கும் நான் வந்து. ஆனால் அந்த ஆக்டிவேஷன், சுறுசுறுப்பு, வேகம், அது அந்த காலத்தில் இந்த காலத்து வரைக்கும் ஒன்றா தான் இருக்குது, அதில் குறைக்கல. ஆனால் எல்லாருக்கும் தாய் தந்தை வர்க்கமே இதானதுக்கு பின்னாடி தான் இந்த ஜோதிடம் மூலமாக எனக்கு இவ்வளோ பெரிய புகழை கொடுத்துச்சு.
ம். ம். ம்.
பஞ்சமா பாக்கியாதிபதி பஞ்சமத்தில். அப்போ எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை வந்து பேரம்பத்தியெல்லாம் பிறந்ததுக்கு பின்னாடி தான் இதெல்லாம் கொடுத்துச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்துட்டோம் ஃபீல்டுக்கு, பேரம்பத்தியெல்லாம் எடுத்ததுக்கு முன்னாடி தான் இவ்வளோ பெரிய இதை கொடுத்துருக்கு. ஏன்னா அப்புறம் தான் எனக்கு ஒரு இது இருந்துச்சு, மரியாதை மதிப்பு இந்த உலகத்தில் இருக்குது, ஜோதிட உலகத்தில் இருந்தாலும் இது கொடுத்துச்சு.
ம். ம்.
ஆனால் உயிர் தத்துவத்தை வந்து எனக்கு ஒன்றும் ஒட்ட வைக்கலையில தாய் தந்தையினுடைய நிலையை.
ம். ம். ம்.
அப்போ இந்த ஒரு ஒரு இது இருக்குது. இதை வந்து நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ ஒரு குழந்தை பிறந்த பின்பு பிறப்பால் அது எளிமையாக எளிய குடும்பத்தில், சாதாரண குடும்பத்தில், ஒரு அன்றாடம் ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்தால் கூட பிற்காலகட்டத்தில் அந்த குழந்தை ஒரு பெரிய மிகப்பெரிய பொறுப்புக்கு சொந்தமானதாக வருது.
ம்.
பல ஆட்டோபயோகிராஃபி எடுக்க நீங்கள் சுயசரிதை எடுத்தீங்கன்னா சாதாரண குடும்பத்தில் பிறந்தவங்க தான் பெரிய பெரிய ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா தாய் தந்தையினுடைய இணைவு.
ம். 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 ம்.
அப்போ அந்த சூரியன் சந்திரன் இணைவு இவங்க ஜாதகத்தில் தெரியணும். அப்போ சூரியன் சந்திரன் இணைவுன்றது லக்கணத்தை வச்சு எடுத்துடுறோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் அங்கே ஒரு விஷயமே இருக்குது. இப்போ நீங்கள் நாயன்மார்களை போய் பார்த்தீங்கன்னா, கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா கோயிலில் 63 நாயன்மார்கள் இருப்பாங்க.
நாயன்மார்கள் இருப்பாங்க. ம்.
நீங்கள் அவங்களுக்கு லக்கணம் நட்சத்திரம்னு குறிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் மாதத்தை நட்சத்திரத்தையும் குறிச்சிப்பாங்க இல்லையா?
நட்சத்திரத்தையும் போட்டிருப்பாங்க. ஆமா. ம்.
ஆணிப்பூரம், ஆவணி பூராடம் இல்லையா?
ம்.
இப்போ இதுதான். அப்போ ஆவணி மாதம்னு எங்கே சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு நீங்கள் பெறக்கூடிய நட்சத்திரத்தினுடைய இது இருக்குல்லையா, சந்திரனுடைய இது.
ம். ம்.
அப்போ சூரியனை வச்சு நீங்கள் தேய்பிறை வளர்பிறை எடுக்கிறீங்கல்ல.
ம். ம்.
அப்போ சிம்மத்துக்குள்ளே சூரியன் நுழைஞ்சாச்சுன்னா நீங்கள் அப்படியே கடந்து வரும்போது ஹஸ்தத்தில் பிறக்குது, சித்திரையில் பிறக்குது, சுவாதியில் பிறக்குது, விசாகத்தில் பிறக்குது, இது பூரா வளர்பிறையில் பிறக்குது. அப்படியே அந்த பக்கம் வரும்போது புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுபதி, இது பூரா தேய்பிறையில் பிறக்குது.
ம்.
அப்போ இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரமும் ஒன்று இருக்குது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு ஒரு கதிநிலை அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அப்போ உயிர் தத்துவத்தினுடைய நிலை பற்றி நீ எதுக்கு இங்கே வந்தன்ற சூத்திரத்தை அதுக்குள்ளே தான் வச்சுருக்காங்க.
ம். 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 ம்.
இதை உணர்ந்து தூக்கணும் அவங்களே. இப்போ சாதாரணமாக ஆடிப்பூரம் அப்படின்றத விசேஷம் வைக்கிறீங்க, ஆவணி உத்திராடம் அப்படின்றத இது பண்ணிக்கிறீங்க, அதே திருவோணம் வந்துடுது, விசாகம்.
வைகாசி விசாகம். ம்.
ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு பெரிய சிறப்பு இருக்குது.
ம்.
இதெல்லாம் அவங்க எப்படி கொண்டு வந்தாங்க? அப்போ இந்த லக்கணத்தில் பிறந்து இதை மூணு விதமாக பிரிக்கணும். விதிமதி கதி அப்படின்றதையும் நம்ம பிரிச்சுக்கணும்.
ம். ம்.
ஆனாலும் உங்கள் ஜென்ம லக்கணத்திற்கு உங்கள் ஜென்ம நட்சத்திர நாதன் என்ன அதிகாரம் பெறுகிறார் அப்படின்றதான் இங்கே முக்கியம்.
ம்.
சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அப்போ அது வந்து கதிநிலையை குறிக்கிறது, கதி.
ம்.
ஆனால் உங்கள் லக்கணத்துக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திரநாதன் என்ன அதிகாரம் அப்படின்னு பார்க்கணும். அதுக்குள்ளே தான் உங்களுடைய வாழ்வியல் ரகசியம் பூராமே இருக்குது.
ம்.
ஏன்னா இப்போ இதை வச்சுக்கிடுவோம். ஒருத்தர் சிம்ம லக்கணத்தில் பிறக்கிறார், லக்கணம் சிம்மம்.
ம். ம்.
இப்போ இவர் வந்து பூச நட்சத்திரத்திலேயே பிறந்துடுறார், பூச நட்சத்திரம். அப்போ சூரியனுக்கு சந்திரன் எங்கே உட்காந்துருக்காரு? 12ல் உட்காந்துருக்காரு.
ம்.
சிம்ம லக்கணம், லக்கணத்துக்கு 12ல்.
ம். ம்.
இப்போ 12ஆம் இடம் அப்படின்றது முற்றிலும் புதிய சூழலில் போய் அவன் உட்கார வைக்கிறது. புதிய சூழல்னா இவன் வெளிநாடு வெளியிடங்கள் போகலான்னு பிறப்புலேயே அது சொல்லுது.
ம்.
ஆனால் நட்சத்திரநாதன் சனி யார்? சிம்ம லக்கணத்துக்கு 6 குடையவர் 7 குடையவர்.
ம்.
இப்போ சனி இவனை பிரிச்சுட்டான், இவன் உத்தியோகத்துக்கு தகுதியானவன் பிரிச்சுட்டான். அதுக்கப்புறம் இவன் திருமணம் செய்யக்கூடிய தகுதியானவன் பிரிச்சு, இது ரெண்டை தான் இதில் கையில் வச்சுருக்காரு.
ம். ம்.
இப்போ இந்த சனி பகவான் என்ன செய்யணும்? இவனுக்கு இவன் வேலைக்கு தகுதியானவனை மாற்றணும்னா கல்வியை கொடுத்து தான் ஆகணும் இல்லையா?
ம். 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 ம்.
நீங்கள் உத்தியோகத்துக்கு தகுதி ஆகிட்டீங்க, ஆனால் கல்வியை கொடுக்கணும்ல. இந்த கல்வியை இவங்க தான் கொடுக்கணும்.
ம்.
அப்போ கல்வியை கொடுத்து உத்தியோகத்தை கொடுத்து உங்களை கொண்டு போய் வெளிநாட்டில் உட்கார வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ம்.
இதில் இதுக்கு அடுத்து இந்த பூச நட்சத்திரத்துக்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் இது ஆயிலிய நட்சத்திரம்.
ம்.
இதுதான் சம்பத்தாரை. இந்த சிம்ம லக்கணத்துக்கு இவன் பூச நட்சத்திரத்தில் பிறந்தான் இரண்டாவது நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரம். இந்த ஆயிலிய நட்சத்திரம் தான் இயற்கையிலேயே ஒருவனை இலகுவாக வெளிநாடு கூட்டிகிட்டு போகக்கூடிய நட்சத்திரம் எதுனா ஆயிலிய நட்சத்திரம் தான்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், நான் அதை நட்சத்திரத்தை பற்றி சொல்லும்போது சொல்கிறேன். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்களும் எப்படி எப்படியெல்லாம் செயல்படுது, வாழ்க்கையில் உங்களுடைய இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய கர்ம மேன்மை எப்படி இருக்கும், கர்ம மேன்மையினுடைய கதவு திறக்கிறதுக்கு உண்டான சூட்சுமம் சாவி எங்கே இருக்குது, அதை எப்படி எடுக்கணும், அதை பற்றி நிறைய வரக்கூடிய காலகட்டத்தில் பேசுவோம்.
அதைத்தான் சொல்ல வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க. நிச்சயமாக சாமி, நிச்சயமா.
சரியா? சுகமே சூழ்க.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
பக்தி BAKTHI INFINITY நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் இல்லமெல்லாம் நான் வணங்கும் வளநாட்டு சித்தர் சாது சுப்பிரமணிய சுவாமியினுடைய அனுக்கிரகத்தால் நல்ல சகல சௌபாக்கியங்களை பெற்று வாழ வேண்டுமாய் வேண்டிக் கொள்கின்றேன்.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க சாமி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் செந்தில். நன்றி, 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 நன்றி.